இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: சீசருக்கு வரி செலுத்துதல். மார்க் நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 17 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யூத மக்களின் அன்றாட வாழ்வை அதிகம் பாதித்தது அவர்கள் தங்களை ஆண்டு கொண்டிருந்த காலனி ஆதிக்க அரசுடன் கொண்டிருந்த உறவு. ரோமை காலனி அரசு மக்களின் வெறுப்பை தான் நாளுக்கு நாள் அதிகமாக சம்பாதித்து கொண்டது. இயேசுவிடம் விடுக்கப்பட்ட கேள்விக்கு அவர் மக்கள் மனநிலைக்கு ஏற்ப வரி செலுத்த தேவையில்லை என்று பதில் கூறினால் அது தேச விரோத குற்றமாகும். ரோமை அரசின் கட்டுத்திட்டங்களுக்கு அஞ்சி வரி செலுத்த வேண்டும் என்று பதில் கூறினால் அது மக்கள் விரோத குற்றமாக கருதப்படும். திருமுழுக்கு யோவான் அளித்த திருமுழுக்கை பற்றி இதே போன்ற கேள்விகளை எழுப்பி யூத தலைவர்களின் வாயை அடக்கினார் இயேசு. சீசருக்கு வரி என்கிற விவாதத்தில் இயேசு வரி செலுத்தும் நாணயத்தில் இருந்த எழுத்து பற்றியும் உருவம் பற்றியும் எழுப்பிய கேள்வி ஒரு புதிய சிந்தனைக்கு தூண்டுகிறது. யூத மரபிலே உருவகத்தை பொறித்து அதற்கு வணக்கம் செலுத்துவது ஒரு மாபெரும் பாவமாக கருதப்பட்டது. கடவுள் வழங்கிய 10 கட்டளையில் முதல் கட்டளை இது. ஆகவே யூத மக்கள் சீசரி உருவம் பொறித்த நாணயத்தை பயன்படுத்தி வந்ததே அவர்கள் தங்கள் மரபுக்கு எதிராக செய்த ஒரு பாதகம் என்ற வகையில் தான் இயேசு அந்த நாணயத்தை பற்றி அவர்களிடம் கேலியாக விளக்கம் கேட்டார் என்பது ஒரு சிலரின் கருத்து. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய சமுதாயம் வரி நிறைந்த சமுதாயமாக மாறிவிடுகிறது. மக்களை அன்றாட பொருட்களிலிருந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வரை வரி என்ற போர்வையினால் மூடப்பட்டிருப்பதை நாம் உணர்கிறோம்.
கடந்த ஒரு சில நாட்களாகவே மிகவும் அதிகமாக வைரலாகி வரும் செய்தி மது பாட்டில்கள் மீது அதிக வரி வசூலிப்பது, அதுபோல மக்களின் அன்றாட தேவையாகிய பால் மீது அதிக வரி வசூலிப்பது. இவ்வாறு நம்முடைய சமுதாயம் வரி நிறைந்த சமுதாயமாக மாறி வருகிறது. யூத மக்களின் அன்றாட வாழ்வை அதிகமாக பாதித்தது அன்றைய உரோமை அரசு மக்கள் மீது திணித்த வரிகள். தாங்கள் ரோமை அரசின் குடிமக்கள் என்பதை காட்டவே அவர்கள் வரிகள் செலுத்த வேண்டியிருந்தது. ரோமை பேரரசின் சீசரின் பெயரும் உருவமும் பதித்த ஒரு வெள்ளிக்காசு தங்கள் அடிமைத்தனத்தின் அடையாள வரியாக செலுத்தப்பட்டது. எதற்காக இயேசுவின் பதில் மாறுபட்டதாக இருந்தது என்று பார்க்கின்ற போது, ரோமை அரசை அவர்கள் ஏற்றதால்தான் சீசரி உருவம் பதித்த காசையும் ஏற்றுக்கொண்டதை இயேசு சுட்டி காட்டுகிறார். இயேசுவை சிக்கலில் மாட்டிவிட வேண்டும் என்கிற கேள்விக்கு அவர் தரும் பதில் அவர்களே ஒரு சிக்கலில் மாட்டிவிட்டது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறரிடம் குற்றம் காணும் பண்பு என்னிடம் உள்ளதா? பிறரிடம் உள்ள நல்ல செயல்களை ஊக்கப்படுத்தும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? பிரச்சனைகளை முன்மதியோடு அணுகுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரிடம் குறை காணும் பழக்கம் இல்லாமல் வாழவும், பிறரது நற்செயல்களை ஊக்கப்படுத்தவும், சந்திக்கும் பிரச்சனைகளை முன்மதியோடு அணுகவும் வரந்தாரும். ஆமீன்.